அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தாது மூலம் ஜீவன் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் அருமையா எடுக்கலாம். தாது மூலம் ஜீவன். இந்த சூரியன் வந்து மூலம், ஒளி மூலம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அர்த்தத்துல இந்த மூலம் இல்லை. தாது மூலம் ஜீவன் விளக்கம் சொல்லிடுறேன். தாதுனா ஏறத்தாழ நம்ம தாது, அந்த தாது பொருள் அல்ல, ஆனா அந்த குணம் கிரகங்களை ராசிகளை தாது மூலம் ஜீவன். நம்ம எப்படி சரம் ஸ்திரம் உபயம் சொன்னோமோ, நெருப்பு நிலம் காற்று நீர் பிரிச்சோமோ அது மாதிரி தாது மூலம் ஜீவன் அப்படின்னு பிரிப்போம். ராசிக்கும் சொல்லிடுறேன். மேஷத்திலிருந்து அப்படியே தாது மூலம் ஜீவன் வரிசையா போயிடுங்க. ஒன்னொன்னுக்கு எதிர்பார்க்காதீங்க, அது மாறாது, வரிசை மாறாது. ராசியை பொறுத்தவரையிலும் கிரகங்களுக்கு வரிசையா வராது. தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன் அப்படியே வந்துடும். தாதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெபனிஷனை புரிஞ்சுக்குங்க. இது எங்க பயன்படும்னா என்ன படிக்கலாம்னு கேட்பாங்க. அந்த இடத்துலையும் என்ன மாதிரி உற்பத்தி, ஒரு தொழில் செய்யலானா என்ன தொழில், அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இந்த தாது மூலம் ஜீவன். தாது உயிர் இல்லை, இனப்பெருக்கம் இல்லை, இடப்பெயர்ச்சி இல்லை. இந்த மூணு தான், இதை வச்சுதான் வகைப்படுத்துறோம். உயிர், இனப்பெருக்கம், இடப்பெயர்ச்சி, இந்த மூணுமே இல்லை தாதுக்கு. இப்ப உதாரணம் நீங்களே சொல்லுங்க. உயிர் இல்லை,
முட்டை முட்டை சார்.
முட்டையில உயிர் இல்லையா?
லகான் முட்டை. அந்த ஒளி இருந்தா தானே சார்.
முட்டை சரி, அது கொஞ்சம் விவாதத்துக்குரியது தான். ஏன்னா முட்டையை சரியா வச்சிருந்தோம்னா அதுக்குள்ள இருந்து குஞ்சு வருது. அப்போ உயிரில் அழுகுன முட்டையை வேணா சொல்லலாம். நீங்க சொல்றது அழுகிய முட்டை. ஆனா நீங்க சொன்ன பதில் உண்மையிலே நல்ல ஒரு இதுதான். அதனால தயங்க பேசுங்க, நிறைய பேசுங்க எல்லாருமே, தயங்காம. நம்மளை பொறுத்தவரையிலே பேசாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியலன்னா தெரியல, நாளைக்கு சொல்றேன் படிச்சுட்டுன்னு கூட சொல்லிட்டு போயிடுவேனே தவிர. ஏன்னா இப்ப பாருங்க, அருமையான கேள்வி, அருமையான பதில், சிந்திக்க வைக்கிது. முட்டையை எப்படி எடுத்துக்கிறது? இது தாதுல வருமா வராதா?
கருமுட்டை தானே.
அழுகுன முட்டையா இருந்ததுன்னா அது தாதுல சேர்த்தலாம். அழுகாத முட்டையில உயிர் இருக்கு. அது முறைப்படி வச்சிருந்தீங்கன்னா வளரும், குஞ்சா மாறிடும். கோழி குஞ்சாவோ அல்லது ஏதோ பறவையினுடைய குஞ்சாகவோ மாறிடும். அதனால முட்டை அப்படின்னு சொன்னா அது தாது அல்ல. அழுகிய முட்டை அல்லது அவிச்ச முட்டை, அவிச்சதுல உயிர் இல்லை, அது நகர்ந்து போகாது, இனப்பெருக்கம் செய்யாது. அப்போ அது வந்து தாது. கல்லு மண்ணு தான் சொல்லலாம். தாதுக்கு என்ன சொல்ல முடியும்? கல்லு மண்ணு உலோகங்கள் கம்பி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போகலாம். தாது, சிமெண்ட்டு.
தாது பொருட்கள்.
மூலம். மூலம் என்பது என்னன்னா உயிர் இருக்கும், இனப்பெருக்கம் இருக்கும். உயிர்னா வளர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். நீங்க வளர்ச்சின்னு கூட போட்டுக்கலாம். உயிர் இருக்கும், இனப்பெருக்கம் இருக்கும், இடப்பெயர்ச்சி இருக்காது.
மரம் ஐயா.
வாழ்க வளமுடன். கரெக்டா சொல்லிட்டீங்க. தாவரங்கள்னு பொதுவா சொல்லிடலாம் இல்லையா? மரம், செடி, கொடி இதெல்லாம் இனப்பெருக்கம் செய்யும், வளரும். அதே நேரத்துல இடப்பெயர்ச்சி அடையாது. இடப்பெயர்ச்சினா கொடி போகுதே சார்னா அந்த வேர் இருந்த இடத்துல தான் இருக்க போகுது, அடிமரம் இருந்த இடத்துல தான் இருக்கும், அது நகர்ந்து போகாது. அதனால அது மூலம். இப்ப நம்மெல்லாம் ஜீவன். விலங்குகள், இதுக்கு என்ன இருக்கும்? இனப்பெருக்கம் இருக்கும், இடப்பெயர்ச்சி இருக்கும், உயிர் இருக்கும் அல்லது வளர்ச்சி இருக்கும்னு எடுத்துக்கலாம். எப்பவுமே ஒரு ரூல் நடத்துனா, ஒரு தியரி நடத்துனா அப்பவே ப்ராப்ளம் போட்டு பார்க்கணும், ப்ராக்டிக்கல் செய்யணும், அப்பதான் புரியும். ஸோ இப்போ அப்ளிகேஷன் பார்த்துருவோமா?
மேஷ ராசி என்ன ராசி? தாது.
நெருப்பு ராசி. தாது.
தாது, தாது மூலம் ஜீவன். மேஷம் தாது, ரிஷபம் மூலம், மிதுனம் ஜீவன், கடகம் தாது,
தாது.
தாது.
சிம்மம் மூலம். இப்போ ரிஷபத்துல ஒரு கிரகம் இருக்கு. கிரகங்களுக்கு இன்னும் நான் கொடுக்கல, அதனால அங்க ரிஷபத்துல வந்து ஒரு தாது கிரகம் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஏன்னா அது டைம் முடிய போகுது. இப்போ நான் கிரகத்தை சொன்னா வரிசையா புரியுற மாதிரி சொல்லணும். ஒரு கிரகம் ரிஷபம் என்ன ராசி? மூலம்.
திரவ
நிலராசி.
மூலம்.
நிலராசி.
மூலம். மூலம்.
மூலம்.
நம்ம இங்க தாது மூலம் ஜீவன் மட்டும்தான் பேசுறோம். அந்த மூணுக்குள்ள சொல்லுங்க.
ம்.
ரிஷபம் வந்து மூலம், அங்க ஒரு தாது ராசி நிக்குது, தாது கிரகம் நிக்குது. அவர் தான் தொழிலுக்கு காரகன் அப்படின்னு வச்சுக்குவோம். அதாவது 10ஆம் அதிபதி. இப்ப இவர் வந்து என்ன தொழில் செய்யலாம்னு அந்த ஜாதகர் கேட்கிறார். 10ஆம் அதிபதி தொழிலுக்கு காரகன் ரிஷபம் என்ற மூலம் ராசியில நிக்கிறாரு. அந்த தொழிலுக்கு காரகன் வந்து தாது. இப்ப எப்படி எடுக்கணும்? மூலத்தில் தாது. இதாங்க லாஜிக். மூலத்தில் தாது. அது எப்படிங்க மூலத்தில் தாது வரும் சொல்லுங்க? நான் ரொம்ப ஈஸி, ஜாலியா இருக்கும். இப்படி எடுத்தோம்னா உங்களுக்கு அப்படியே இன்னைக்கு சந்தோஷமா தூக்கம் வரும். மூலத்தில் தாது எடுங்க. மூலங்கிறது தாவரங்கள்.
ஐயா, காய்கறி வியாபாரம் பண்ணலாம் ஐயா.
வுட்டு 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 செய்யலாம் சார்.
தாது இன்னும் கொஞ்சம் கரெக்டு தான். இன்னும் கொஞ்சம் தாதுன்னா சுத்தமா டெட்டா எடுக்கலாம்.
விவசாயம் சார்ந்த
ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் செய்யலாம்.
அவ்வளவுதான்.
ஐயா, விவசாயம் சார்ந்த.
விவசாயம் சார்ந்தது. ஏன்னா நெல்லுல வந்து அது நெல்லு போட்டா முளைச்சுதான் வரும். அரிசின்னு வச்சுக்கோங்க. அரிசி நெல்லு கூட ஜீவன் கூட போகும். மூலம் என்ற மூலம்ங்கிறது நெல் பயிர், நெல் பயிர் மூலம் இல்லையா? தாவரங்கள் வந்து மூலம்.
அதுல இருந்து வர்ற அரிசி வந்து தாது தான். ஏன்னா அதுக்கப்புறம் அது இடப்பெயர்ச்சியோ வளர்ச்சியோ இனப்பெருக்கமோ, நெல்லு கூட இனப்பெருக்கம் அடையும். இப்ப நெல்லு வியாபாரம்னு சொல்ல முடியாது, அரிசி வியாபாரம்னு சொல்லலாம். இப்போ மூலத்தில் தாது எப்படி வருது பாத்தீங்களா? மூலத்தில் தாது இன்னும் பிரிக்கலாம். இன்னும் எப்படி பிரிக்கலாம்? ராசியை பிரிக்கலாம்னா திரிகோணம், அதாவது திரைக்காணம் பிரிச்சு அதுக்குள்ள திரும்ப கொண்டு வரலாம். அது அந்த அளவுக்கு வேண்டாம் இப்போ. அது நம்ம உயர்நிலை வகுப்பு சும்மா ஒரு நாள் முன்ன போட்ட மாதிரி போட்டுக்குவோம். ரொம்ப போனா எல்லாருக்கும் குழப்பம், அதை இங்க அந்த அளவுக்கு போக வேண்டாம். சரி, இப்போ மூலத்தில் தாது எப்படி எடுக்கிறதுன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு இல்லையா? நீங்க பர்னிச்சர் சொன்னீங்க, அதுவும் கரெக்டு தான். ஏன்னா தாவரம் என்ற இது இறந்துருது. மரம் இப்போ வந்து தாதுவா மாறிடுச்சு. உயிரோட இருக்கும்போது அது மூலம், அதை வெட்டிட்டோம்னா அது விறகு ஆயிடுச்சுனாலோ அல்லது மரம் ஆயிடுச்சுன்னா, அதாவது பலகை ஆயிட்டாலோ அது வந்து என்னது? தாதுதான்.
தாதுவாயிருது.
மண்ணாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப அது தாதுதான். இன்னும் ஒரு உதாரணம் மட்டும் நீங்க நான் சொல்லுங்க பார்ப்போம். ஜீவனில் தாது, அதுக்கு என்னன்னு சொல்லுங்க. ஜீவனில் தாது
சொல்ற மாதிரி மட்டனு, கோழிக்கு இது இதெல்லாம், கருவாடு இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆட்டுக்கறி, கோழிக்கறி, கருவாடு
ஆட்டுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் எடுத்துக்கலாம். மரம் எடுத்துக்கலாம், ஃபர்னிச்சர் எடுத்துக்கலாம். ஆஹோ சாரி, அது ஜீவனில் வராது, மூலத்தில் தாது.
ஜீவன்ல வராது.
ஜீவனில் வராது, மூலத்தில். மரம் வந்து மூலத்தில் தாது.
ஆமாங்க ஐயா, மூலத்தில் தாதுதான் பர்னிச்சர்ஸ் எல்லாம் வரும்.
ஜீவனில் தாது பால் சொல்லலாம்.
பால் சொல்லலாங்க ஐயா.
தாதுன்னா மண் பொருள் மாதிரி நினைக்க கூடாது. அதுக்கு இந்த டெபினேஷன் வச்சுக்கணும். உயிர் இருக்கா, வளருமா, இனப்பெருக்கம் செய்யுமா, இடப்பெயர்ச்சி அடையுமா, இதெல்லாம் இல்லைன்னா அது தாது. இதே மாதிரி இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கு ஹோம்ஒர்க்கு ஒன்னொன்னா ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு நமக்கு முன்னாடி என்ன இருக்கு, எனக்கு முன்னாடி லேப்டாப் இருக்கு, இது என்ன? தாது தான். தாதுவில் தாதுன்னு வேணா வச்சுக்கலாம். தாதுவிலேயே திரும்ப தாதுவாயிருக்குன்னு வச்சு தாதுன்னு வைக்கலாம், தாதுவில் தாதுன்னு வைக்கலாம். தாதுவில் தாதுக்கு அர்த்தமே இருக்காது, ஏன்னா அது முன்னாடியே தாது. காம்பினேஷன் வர்றதை நம்ம பார்த்துக்கணும்.
ஜீவனில் தாது எடுக்கலாம், மூலத்தில் தாது எடுக்கலாம். தாதுவில் மூலம் வருமா? நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி குருஜி.
ஐயா நன்றி.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நீங்க நல்லபடியா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னமும் நல்லா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். இறையருளும் குரு அருளும் நம்ம எல்லாருக்கும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.